ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, சாயின் பரிசு நம்ம சாய் குடும்பத்தில் ஒருவருக்கு. நம்ம சாய் குடும்பத்தில் ஒருவருக்கு சாயோட பரிசு கிடைக்க போகுது. கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவோம். ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தில் ஒருத்தருக்கு கிடைக்க போகுது. அது உங்களுக்காகவும் இருக்கலாம், நம்ம யாருக்காக வேணால் இருக்கலாம். சரி, என்ன பரிசு, ஏது, என்னங்கிறதெல்லாம் சப்தாகம் கலந்துக்கிட்டவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சப்தாகத்தில் நம்ம பயன்படுத்தின புத்தகம் சாய் சச்சரிதம் புத்தகத்தை தான் நம்ம சாய் பரிசாக வந்து கொடுக்க போகிறோம். சாய் வந்து கொடுக்க போகிறாரு. கூடவே ஒரு வேப்பல்ல, ஒரு உதி பாக்கெட், அப்புறம் ஒரு பாக்கெட் சைஸ் பாபாவோட ஃபோட்டோ. மொத்தம் 4 பொருட்கள் இருக்கும். சாய் சச்சரிதம் புத்தகம், ஒரு வேப்பல்ல, ஒரு உதி பாக்கெட், ஒரு பாக்கெட் சைஸ் ஃபோட்டோ. இந்த புக்கு வந்து யாருக்கு கொடுக்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம், அதுதான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லக்கி ட்ரா மூலமாக தேர்ந்தெடுக்க போகிறோம். நான் வந்து இந்த வீடியோ ஒன்று போடுவேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா நீங்களும் அந்த லக்கி ட்ரா கான்டெஸ்ட்டில் கலந்துக்கலாம். குலுக்கல் முறையில் வந்து தேர்ந்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுதான் செய்ய போகிறோம். அது எப்படி என்னங்கிறதெல்லாம் விலாவரியாக வந்து பார்க்கலாம். பொறுமையாக முழுவதுமாக பாருங்கள். நீங்களும் கலந்துக்கோங்க. உங்களில் கூட யாருக்காவது ஒருத்தருக்கு கிடைக்கலாம், ஏன் உங்களுக்கே கூட கிடைக்கலாம். அதனால் நீங்களும் கலந்துக்கோங்க. சாயோட பரிசு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ரூபத்தில் வந்து சேரும். நான் ஆரம்பத்திலே ஒரு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துக்கிறேன். என்னென்னா, நான் வந்து இந்த லக்கி ட்ராவில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கும் ஆசை அப்படின்னு. முதல்ல நான் வந்து கலந்துக்கல. எதனாலனா நிறைய நண்பர்கள் அன்றைக்கே மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை உங்களோட நேம் தான் விழுகும், மற்ற எல்லோரும் ஏமாந்து போக போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் உங்களுக்கு வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படியே சொன்னாங்க. ஆனால் சப்போஸ் எனக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்காதுல்ல. ஏன்னா லக்கி ட்ரா வந்து யார் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கே வந்து விழுந்தால் அது எப்படி நேர்மையாக இருக்கும்? இருக்காது. இந்த மாதிரி குழுக்கள் தேர்ந்தெடுக்கிறவங்களே, அதாவது லக்கி ட்ரா நடத்துகிறவங்களே அந்த குழுக்களில் கலந்துக்கிட்டால் அது சரியாக வராது. அதனால் நான் கலந்துக்கல. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒருத்தருக்கு தான் இது வந்து கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் தான் கலந்துக்க போகிறீங்க. எல்லோரும் கலந்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிக்கிறேன். சாயோட பரிசு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் வரும். சாயோட பார்வையால், சாயோட மொழிகளால், சாயோட இந்த மாதிரி பரிசு புத்தகம் கொடுக்குறதா இருக்கட்டும், உதி பாக்கெட்டாக இருக்கட்டும், வேப்பள்ளியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் வரும். அதனால் நமக்கு இந்த புக்கு ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா யாரும் வந்து ஐயோ நமக்கு கிடைக்கலையே, இன்னொருத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சே, நம்ம வந்து ராசி இல்லாதவங்க அப்படின்னு நினச்சிக்கவே கூடாது. சாயோட பக்தர்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம குடும்பத்தில் நம்மளோட குழந்தைகளுக்கோ, நம்மளோட சகோதரர்களுக்கோ, நம்மளோட உறவினர்களுக்கோ, நம்மளோட நெருங்கிய நண்பர்களுக்கோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம சந்தோஷப்படுவோம்ல, நமக்கே நடந்த மாதிரி அந்த ஒரு உணர்வு வரும். எல்லாருக்கிட்டேயும் அந்த உணர்வு வராது. யாராவது ஒரு சிலருக்கு, அப்பா நீ ஜெயித்தது நான் ஜெயித்த மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீங்கள் வீடு வாங்கினது நான் வீடு வாங்கின மாதிரி இருக்குது, நீங்கள் வண்டி வாங்கினது நான் வண்டி வாங்கின மாதிரி இருக்குது, நீங்கள் கார் வாங்கினது நான் கார் வாங்கின மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். அதெல்லாம் அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அந்த உணர்வு நம்ம சாய் பக்தர்கள் நம்ம எல்லார்கிட்டையும் வந்து இருக்கணும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நம்மளோட சொந்தக்காரங்க தான், நம்மளோட உறவினர்கள் தான். அதனால் யாருக்காவது ஒருத்தருக்கு விழுந்துட்டா கூட நம்ம வந்து சந்தோஷப்படுவோம். அதை நமக்கு வந்து விழுகலையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். எது கிடைக்குதோ அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கோ. என்னோட அருளும் ஆசையும் உனக்கு எப்போதும் உண்டுன்னு சாய் எப்போதுமே சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். சொன்னார், சொல்லிக்கிட்டு இருக்காரு, இனிமேலும் அதான் சொல்லுவார். அதனால் அவர் ஏதாவது ரூபத்தில் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார், பரிசும் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். நமக்கு அது நல்லாவே தெரியும். ஒவ்வொரு நேரத்துலையும் நமக்கு விசித்திரமான காட்சிகளும் உணர்வுபூர்வமான உணர்வுகளையும் கொடுத்து நம்ம வந்து ஆசீர்வதித்து கொண்டே தான் இருக்கிறாரு. அதே மாதிரி எப்போதுமே நடக்கும். சரி, இந்த லக்கி ட்ராவில் கலந்துக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இப்போ நான் ஒரு மொபைல் நம்பர் வந்து கொடுப்பேன். வீடியோ பாருங்கள், நான் தருவேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பேர், உங்களோட ஊர் பேர், உங்களோட பெயர், உங்களோட நேம் அண்டு அப்புறம் நீங்கள் வாழ்கிற உங்களோட சிட்டியோட நேம், இதை மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணணும். வேறு எதுவும் மெசேஜ் பண்ண வேணாம். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பக்கூடாது. வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணணும். வாட்ஸ்அப் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் மெசேஜ் பண்ணலாம். முடிந்த வரை எல்லோரும் வாட்ஸ்அப் மெசேஜே பண்ணுங்கள். வாட்ஸ்அப் இல்லாத யாராவது ஒரு சில பேர் ரொம்ப அபூர்வமாக இருப்பீங்க, அவங்க வந்து நார்மல் மெசேஜ் பண்ணுங்கள். ஆனால் முடிந்த வரை எல்லோரும் வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பக்கூடாது. டைப் பண்ணி டெக்ஸ்ட் மெசேஜாக தான் அனுப்பணும். உங்களோட பெயரும் உங்களோட ஊரோட பேரும் நீங்கள் வாழ்கிற இடத்தோட பேரும் இது மட்டும் அனுப்புனா போதும். நம்ம லக்கி ட்ரா என்றைக்கு நடக்க போகுது அப்படின்னா வியாழக்கிழமை அன்றைக்கி நடக்க போகுது. அதுவும் உங்கள் கண்ணு முன்னாடியே தான் நடக்கும். எல்லாரோட பேரும் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு சீட்டில் எழுதி அது எல்லாமே காமிப்பேன், நீங்கள் பார்ப்பீங்க. அப்புறம் இந்த லக்கி ட்ராவில் நீங்கள் எப்போ மெசேஜ் அனுப்பணும், எந்த டைமுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்னா, இன்றைக்கி இந்த பதிவு சரியாக ஒரு 2 மணிக்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுவேன். 2 மணிக்கு இந்த பதிவு வந்து வெளியிட போகிறேன். 31ஆம் தேதி, ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 2 மணிக்கு, மதியம் 2 மணிக்கு, மதியம் 2 மணிக்கு இப்போ தான் ஆரத்தி போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாபா கிட்ட சொல்லிட்டு தான், பாபா உங்களில் ஒருத்தங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம், நம்ம குடும்பத்தில் சேர்ந்த ஒருத்தங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு வந்து கிடைக்கணும். அதே நேரத்தில் கிடைக்காதவங்க மனசு வருத்தப்படக்கூடாது, அதையும் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நானும் லக்கி ட்ராவில் கலந்துக்கல பாபா அப்படிங்கிறதையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். உங்கள்கிட்டையும் இதை நான் இப்போ சொல்லிட்டேன். அவர்கிட்ட சொல்கிறேனோ இல்லையோ உங்ககிட்ட சொல்கிறேன், அதான் முக்கியம். ஏன்னா பாபா வந்து புரிஞ்சுக்குவார். நம்ம மனசில் நினச்சாலே. நம்மளை மாதிரி மனிதர்களுக்கு தான் நீண்ட மிக பெரிய விளக்கம்லாம் தேவைப்படுது. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் தவறாக எடுத்துக்குவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ பெரிய விளக்கம் வந்து கொடுக்குறேன். எல்லாரையும் பொதுவாக சொல்லலாம், சரியாக புரிஞ்சுக்கோங்க, யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணிக்கு இந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆகுதுல்ல, இதிலிருந்து சரியாக அடுத்த நாள், அதாவது 1ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி மதியம் 2 மணிக்குள்ளே நீங்கள் மெசேஜ் அனுப்பணும். அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நீங்கள் லக்கி ட்ராவில் கலந்துக்க முடியாது. சரியாக 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த வீடியோ வெளியிட்டு, அதாவது நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கும், சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. 31ஆம் தேதி ஆகஸ்ட் 31 8வது மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு இந்த வீடியோவை நான் வெளியிட போகிறேன். வெளியிட்டிருப்பேன். இந்த நேரம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த டைம்லேருந்து, அதாவது மதியம் 2 மணிலேருந்து 31ஆம் தேதி மதியம் 2 மணிலேருந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மதியம் 2 மணிக்குள்ள 24 மணி நேரத்துக்குள்ள செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மதியம் 2 மணிக்குள்ளே நீங்கள் மெசேஜ் அனுப்பணும். இப்போ வாட்ஸ்அப் நம்பர் இப்போ நான் கொடுக்க போகிறேன், நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பணும். உங்களோட பெயரும் உங்களோட ஊரோட பெயரும் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பினா மட்டும் போதும். வாய்ஸ் மெசேஜ் அனுப்பக்கூடாது, டைப் பண்ணி தான் அனுப்பணும். வேறு எந்த இதுவும் இருக்கக்கூடாது, வேறு எந்த மெசேஜ் அதில் பண்ணக்கூடாது. உங்களோட பெயரும் உங்களோட ஊரோட பேர் மட்டும்தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் இல்லாதவங்க மட்டும் நார்மல் மெசேஜ் பண்ணுங்கள். சரியாக வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு லக்கி ட்ரா குழுக்கள் வந்து மூலமாக வந்து தேர்ந்தெடுப்போம். இப்போ நான் என்னோடய நம்பரை தரேன். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், தயவு செய்து சப்தாகத்தில் கலந்துக்கிட்டவங்க மட்டும் இப்போ நான் நம்பர் தரப்போகிறேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா சப்தாகத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு இந்த புத்தகமும் இந்த வேப்பிலையும் இந்த பிரசாதமும் உதி பிரசாதமும் கிடைக்கிறது தானே நியாயமாக இருக்கும். அதனால் தயவு செய்து சப்தாகத்தில் கலந்துக்கிட்டவங்க மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். சப்தாகத்தில் கலந்துக்காதவங்க நம்ம மீண்டும் இதே மாதிரி அடுத்த மாதம் தான் ஆரம்பிக்க போகிறோம். ரெகுலராக வந்து கொடுக்க போகிறோம். லக்கி ட்ரா மூலமாக பாபாவோட பிரசாதம் எல்லாமே இலவசமாக அனுப்ப போகிறோம். அதில் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. இந்த சப்தாகம் புக்கு சப்தாகத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு கிடச்சிச்சின்னா ரொம்ப சந்தோஷம். அதுதான் நீங்களும் விருப்பப்படுவீங்க, அதான் நியாயமாகவும் இருக்கும். அதனால் தயவு செய்து சப்தாகத்தில் கலந்துக்கிட்டவங்க மட்டும் தயவு செய்து மெசேஜ் பண்ணுங்கள். மற்றவங்க அடுத்த முறை அடுத்த லக்கி ட்ராவில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து இந்த வேண்டுகோளை நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஓம் சாய்ராம். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீன்லேயே தெரியுது பாருங்களேன். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் தான் 9080662004, 9080662004. இதற்கு எந்த விலையும் கிடையாது, எந்த ஒரு விலையும் கிடையாது. இப்போ நீங்கள் அனுப்பி உங்களுக்கு லக்கி ட்ரா மூலமாக உங்களோட பெயர் வந்து செலக்ட் ஆகிருச்சுன்னா எந்த ஒரு விலையும் கிடையாது. கொரியர் சார்ஜிலேருந்து எல்லாமே வந்து நம்ம சாய் கொடுக்குற பரிசுங்கிறதுனால எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் வந்து நீங்கள் பார்சல் அனுப்புறதுக்கு போஸ்டல் சார்ஜு கூட நீங்கள் வந்து தர தேவையில்லை. நம்ம சேனல் மூலமாக, அதாவது நானே வந்து அனுப்பி வச்சுருவேன். எந்த ஒரு விலையும் கிடையாது. புத்தகத்துக்கோ பிரசாதத்துக்கோ போஸ்டல் சார்ஜுக்கோ எந்த ஒரு விலையும் கிடையாது.
ஃப்ரீயாக தான் வந்து அனுப்ப போகிறோம். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம துவாரகாமாயில் ஆரம்பித்தோம்ல, இப்போ நம்ம துவாரகாமாயில் தான் போய் முடிக்க போகிறோம். துவாரகாமாயில் வந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுக்கோங்க. நீங்கள் பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க, சாயி எனக்கு வந்து இந்த பரிசு கிடைக்கணும், நான் விருப்பப்படுறேன். அதே நேரத்தில் என்ன மாதிரி ஒரு பக்தருக்கு இதே பரிசு கிடைச்சாலும் நான் வந்து சந்தோஷப்படுறேன் சாயின்னு சாயிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும், நம்பிக்கையோடு இருப்போம். இது இல்லைன்னா இன்னொரு பரிசு கண்டிப்பாக நம்ம இன்னொரு பரிசுன்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. நம்ம இதே மாதிரி சாயோட பாதத்தில் வச்சு துவாரகாமாயிலையும் சமாதி மந்திர்லேயும் பாபாவோட சச்சரிதம் புத்தகத்தை ஆசீர்வதித்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இலவசமாக தான் கொடுக்க போகிறோம். லக்கி ட்ரா மூலமாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்துலேயோ வந்து இலவசமாக அது கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களும், அதாவது நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு தான். கூடிய சீக்கிரமே அதற்கான வேலைகளும் ஆரம்பமாகும். முடிந்தவரை அடுத்த மாதமே கூட அதுக்கான வேலைகள்லாம் கூட ஆரம்பமாகும். அப்படி கூட உங்களுக்கு சாயோட சச்சரிதம் புத்தகம் அடுத்த முறை கூட கிடைக்கலாம், இல்லை இந்த முறையே கூட கிடைக்கலாம். எதுக்காக திருப்பி திருப்பி இப்படியே அடுத்த முறை இந்த முறைன்னு மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, யாரும் வந்து எனக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஏமாந்து போகக்கூடாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை, எனக்கு மட்டும் எதுவுமே கிடைக்காது அந்த மாதிரிலாம் நினைக்கிறது தான். அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. சாயோட பரிசு ஏதாவது ரூபத்தில் ஒரு உணர்வு பூர்வமாக, ஒரு காட்சியாக, உதி பிரசாதமாக எப்படி வேணாலும் நம்மள வந்து சேரும். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாய் நம்ம கூட இருக்கார். அவரோட நினைவு, அவரோட நாமத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டு அவரோட பக்தர்களாக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடச்சிருக்கதே ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு தான். அதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? அதானே முக்கியம். சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு அவரோட அருளால் நம்மளோட வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். அவரோட பக்தர்களாக இருக்கோம், அவரோட சீடர்களாக இருக்கோம், அவரோட மாணவனாக இருக்கோம், அவரோட குழந்தையாக இருக்கோம். இதுதானே வேணும் நமக்கு. அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபருக்கு வந்து கிடைக்க போகுதுல இந்த புக்கு, அவருக்கு முன்கூட்டியே நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். யார் அந்த நபர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் உங்களை மாதிரியே மிகவும் ஆவலோட ரொம்ப மகிழ்ச்சியோடு காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். வரப்போகிற நாட்களில் நிறைய பேருக்கு வந்து கொடுக்க போகிறோம் இலவசமாகவே. இலவசமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா சும்மா கிடையாது. நம்மளோட சேனல் பார்த்துட்ருக்க, ஆதரவு கொடுத்துட்ருக்க நண்பர்களுக்கு ஒரு கைமாறு, அதே நேரத்தில் ஒரு சாயோட ஒரு பரிசாகவும் வந்து அமையப்போகுது. வரப்போகிற நாட்களில் எல்லாமே நடக்கும். சாயோட துவாரகா மாயில வச்சு நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு, சமாதி மந்திரிலையும் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். சரி, நம்ம துவாரகா மாயில் ஆரம்பித்து கோவிலை முழுவதுமாக சுற்றி முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம துவாரகா மாய்க்கே வந்துட்டோம். சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.